ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் ASTRO KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள், இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது, இந்த மூன்று விஷயத்தையும் பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் செவ்வாயும் குருவும் இருக்கா. புதன் சூரியன் கடகத்திலையும், சுக்கிரன் சிம்மத்திலையும், கேது கன்னியிலையும், கும்பத்தில் சனி வக்கரத்தோட, மீனத்தில் ராகு. இந்த வாரம் வந்து மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் பதினேழாம் தேதி காலை ஒரு ஆறு ஆறே கால் மணிக்கு கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார். அதாவது ஆவணி மாதம் பிறகிறது. இந்த வாரத்தினுடைய ஒரு பெரிய மாற்றம் அது மாத கிரகம் மா மாத கிரகமான சூரியன் மாறுறது. இந்த வாரத்தில் பார்த்தடையானால் சந்திர பகவான் சுவாதி நட்சத்திரம், அதாவது இந்த வாரம் ஆரம்பிக்கும் போது துலா ராசியிலிருந்து ஸ்ரவண நட்சத்திரம் வரலும் போகிறார், மகர ராசி வரலும் போகிறார். அதாவது சுவாதி அப்படின்னு சொல்லக்கூடிய துலா ராசியிலிருந்து துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் நாலு ராசிக்கு போகிறார் இந்த வாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தேன்னா பன்னெண்டாம் தேதி அன்றைக்கே வந்து திரு தினஸ்பிருகு அப்படின்னு போட்டிருக்கோம். அப்படின்னா ஒரு நட்சத்திரமோ ஒரு திதியோ, அதாவது மூன்று நாட்கள் அது வறுமையானால் அது வந்து திரிதினஸ்பிருகு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரே நட்சத்திரம், ஒரே தீதி, ஒரே யோகம் அந்த மாதிரி வந்ததேயானால் இந்த மாதிரி திருதினஸ்பிருக்குன்னு சொல்லக்கூடியது. இந்த இன்னைக்கு வந்து பார்த்தாலேயானால் சுவாதி நட்சத்திரம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே கால் நாழிகை இருக்கும். அது வந்து பத்து பத்தாம் தேதி அன்னைக்கு, அதாவது பதினொன்றாம் தேதி அன்னைக்கு அதிகாலை, அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னாடினா பத்தாம் தேதி கணக்கு வரும் தமிழில். சூரிய உதயம் டு சூரிய உதயம் தானே, அதனால் முந்தின நாள் வரும். அதற்கப்புறம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு சூரியன் உதிச்சதுக்கப்புறம் வந்து அறுபது நாழிகை சுவாதி நட்சத்திரம். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு பன்னெண்டாம் பன்னெண்டாம் தேதி அன்றைக்கி ஒரு ஒன்றே கால் நாழிகை இருக்கிறதுனால திருதினஸ்பிருக்குன்னு சொல்லக்கூடியது. மூன்று நாள்கள் ஒரே நட்சத்திரம் வர்றதுனால இது சொல்கிறது. இதனால் என்ன அப்படின்னா ஒரு இது வந்து எந்த ஒரு ஒரு நல்ல விஷயம் பண்ணுறதுக்கு இந்த நாட்களை த தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதாவது நல்ல விஷயம்னா வீட்டில் வந்து ஏதாவது விசேஷங்கள் கொண்டாடணும்னா அதை தவிர்க்கிறது நல்லது. சரி, இந்த வாரம் பார்த்தோம்னா பதினஞ்சாம் தேதி, அதாவது பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்மார்த்த ஏகாதசி. ஸ்மார்த்த ஏகாதசினா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தசமி கார்த்தால ஒரு ரெண்டு நாழிகையோ இல்லை ஏழு நாழிகை பத்து நாழிகை வரலும் இருக்கும். அதற்கு பிறகு ஏகாதசி வரும். இது வந்து ஸ்மார்த்த ஏகாதசின்னு சொல்லக்கூடியது. வைஷ்ணவ ஏகாதசி அடுத்த நாள் வருது. வைஷ்ணவ ஏகாதசியில் என்னென்னா பொழுது விடியும் பொழுதே வந்து ஏகாதசியில் விடியணும். அப்படி இருக்கும்போது ஒரு நாழிகையோ ரெண்டு நாழிகையோ இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் அந்த ஏகாதசி வைஷ்ணவ ஏகாதசின்னு சொல்ற சொல்கிறான். அதனால் இன்றைக்கி பதினஞ்சாந்தேதி ஸ்மார்த்த ஏகாதசியாகவும் பதினாறாம் தேதி வைணவ ஏகாதசியாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த வைணவ ஏகாதசி ஸ்மார்த்த ஏகாதசி ரெண்டுமே வந்து உபவாசம் இருப்பாள். இல்லைன்னா வந்து அந்த நொய்யி இல்லைன்னா உடைச்ச அரிசியை வச்சு இது பண்ணி சாப்பிடுவா. உப்புமா அந்த மாதிரி சொஜ்ஜி பண்ணி சாப்பிடக்கூடியது. அதாவது உப்பு சேர்க்க மாட்டா, சொஜ்ஜி பண்ணி சாப்பிடுவாள். இப்போ சகஸ்ரநாமம் சொல்கிறது, பெருமாளுக்கு ஆராதனை பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லேயே அன்றைக்கி ஏகாதசி மொத்தம் இது இது பண்ணுவாள். இது வந்து வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான விஷயமாக சொல்லக்கூடியது. இந்த வாரம் பார்த்தோம்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனி பிரதோஷம். பிரதோஷ காலம்ன்றது மிகவும் முக்கியமான விஷயம். அதை தவிர இன்றைக்கி இந்த பதினேழாம் தேதி சனிக்கிழமை கார்த்தால ஒரு ஆறு ஆறே கால் மணிக்கு சூரிய பகவான் ஆவணி மாதம், அதாவது சிம்ம ராசியில் வர்றது பெரிய விசேஷம். அன்றைக்கி சனி பிரதோஷம் வேறு, அதுவும் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள். அதாவது பிரதோஷத்திற்கு வேண்டிக் கொள்ளும் எல்லா விஷயங்களும் எல்லா வித தோஷங்களும் போகக்கூடியது, எல்லா வித கஷ்டங்களும் தீர்க்கக்கூடிய நாள்னு சொல்லக்கூடியது. அதுவும் சனி பிரதோஷம் மிகவும் விசேஷமான ஒன்று. அதுவும் நந்தி, அதாவது சனி பிரதோஷம் சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் உண்டான அந்த தீபாராதனை பார்க்குறது சிவன் கோயிலெல்லாம் பெரிய விசேஷமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மிகவும் விசேஷமான நாள். அதற்கு பிறகு பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தோம்னா ஸ்ரவண நட்சத்திரம் திருவோணம், அதாவது திரு ஸ்ரவண விரதம் வருது அன்றைக்கி. அன்றைக்கி ஸ்ரவண விரதம், அதாவது உத்திராட நட்சத்திரமும் இருக்குது ஒரு பத்து நாழிகை, அதற்கு பிறகு ஸ்ரவண நட்சத்திரம் வருது. திருவோ ஸ்ரவண விரதம் வேறு வருது அன்றைக்கி. அதனால் திருவோண விரதம் வந்து வைணவர்களில் ரொம்ப பிரசித்தி. அவர்கள் வந்து திருவோணத்திற்கு விரதம் இருப்பார்கள். திரு என்ற அடைமொழி கொண்ட ரெண்டு நட்சத்திரங்கள், ஒன்று திரு ஆதிரை, ஒன் மற்றொன்று திரு ஓணம். இந்த ரெண்டுத்துக்கு தான் வந்து ப்ரிஃபிக்ஸ் வந்து திருன்னு ஒரு உயர்ந்த நட்சத்திரமாக சொல்லக்கூடியது. அதனால் திருவோணத்திற்கு உபவாசம் இருக்கிறது பெரிய விசேஷம். பெருமாளுக்கு நல்ல ஒரு பெரிய ஏற்றம், கைங்கரியம்னு சொல்லக்கூடியது. சரி, இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னால் மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். மதிகாரகன் மயங்கி நிற்க, அதாவது மதி மயங்கக்கூடிய காலம் வேண்டாம். எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயங்களும் தவறான செயல்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது செய்யக்கூடிய செயல்கள் தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். மதி மயங்கக்கூடிய காலகட்டம். அதனால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, பொறுமையாக இருக்கிறது நல்லது.
இந்த வாரம் பார்த்தோம்னா ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன் அப்படின்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை. அதற்கு முன்னாடி உங்களுடைய கீழே, அதாவது இந்த யூடியூப் சேனலில் பார்த்தோம்னா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துன்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட், அதாவது ஜாதகத்தின் வழியாக ஏதாவது தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்களேனால் உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்கள் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க. முதல்ல சந்தி இருக்கான்னு பார்க்கணும். ராசி சந்தி, நட்சத்திர சந்தி, லக்ன சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு வந்து நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசில் வந்து இன்னும் அவள் நட்சத்திரமே சரியாக தெரியாமல் ராசியும் தெரியா தெரியாமே நிறைய பேர் இருக்கா. அவள் வந்து துலா ராசின்னு நினச்சின்னு இருப்பா, விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் இருப்பாள், துலா ராசியில் அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பாள். அதனால் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த சந்தி பார்த்து முதல்ல வந்து சந்தியை இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஜாதகத்தை போட்டு லக்னத்தை குறித்து அதற்கு பிறகு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம்லாம் பார்த்து உங்களுக்கு உண்டான பலன் என்ன அப்படின்றத சொல்ல முடியும். எளிய பரிகாரங்களையும் சொல்கிறேன். அதற்கு உண்டான கட்டணம் என்னன்றதும் சொல்கிறேன். அதை நீங்கள் போட்டுட்டு அதுக்கு உண்டான யூடிஆர் நம்பரும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்குன்னு அப்பாயின்மெண்ட் தரேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை இப்போ பார்க்கலாம். தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். ராசிக்கு ஆறாம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டு பன்னெண்டை பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பேச்சில் நல்ல இனிமை இருக்கும். அதை தவிர பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளியூர் வெளிமாநிலம் ஷார்ட் ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். புதிய கடன் வாங்குவீங்க. அதாவது செவ்வாய் பகவான் அஞ்சாம் அதிபதி குருவோடு சேர்ந்திருக்கார். குரு மங்கள யோகம் ஆறாம் இடத்துல இருக்குது. இதன் மூலியமாக புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய வீடு மனை அது மாதிரியான விஷயங்கள், வயல்வெளி இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகளில் சிறு சிறு தடை வந்தாலும் அதில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மூணாம் இடத்தில் சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே முடிசூடா மன்னன்னு சொல்லணும். ஏன்னா எல்லா தடைகளையும் வெற்றி அடைந்து நிச்சயமாக நிலைநாட்டக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருந்தாலும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல வந்து சூரியனும் புதனும் இருக்க இந்த வாரம். ஒன்பதாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்துல போய் சூரியன் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். பதினேழாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல வந்துடுறார். சுக்கிரனோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் தந்தையின் உடல்நிலைக்குன்னு நீங்கள் செலவு பண்ண வேண்டிய கட்டமாக இருக்கும்.
இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது புதிய தொழில் கொடுப்பார். புதிய தொழிலில் வந்து கொடுப்பார். அதில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். ஏன்னா ராசிநாதனே பார்க்கறதுனால உங்கள் அதாவது ரொம்ப உடல் உழைப்பு இல்லாத தொழிலை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த இதில் ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவா, பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த க சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள், ஆசான்கள், அதை தவிர வந்து இந்த எஜுகேஷ்னல் ஆப், எஜுகேஷ்னல் சிஸ்டம்ஸ் இது விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் சிஸ்டம் விற்கிறவங்க, அனலிட்டிக்கல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இந்த மாதிரியான வேலைகள் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். பதினொன்றாம் இடத்துல பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் பதிமூணாம் தேதி அதிகாலை வரலும் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா உங்களுக்கு லாபம் மிகவும் அதிகமாக இருக்கும். ஏன்னா எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர் லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு, ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பன்னெண்டாம் இடத்துல குரு சந்திர யோகம், சந்திர மங்கள யோகம் இதெல்லாம் அமையிறது. இதன் மூலியமாக பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால இது பதிமூணாம் தேதி அதிகாலையிலிருந்து பதினஞ்சாம் தேதி காலை ஒரு பத்தே முக்கால் வரை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங் நீ ஷார்ட் ட்ரிப் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் சயன சுகம் கொஞ்சம் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரார். பதினேழாம் தேதி வரலும், அதாவது பதினஞ்சாம் தேதி மாலை, அதாவது பதினஞ்சாம் தேதி காலை பத்தே முக்காலிலிருந்து பதினேழாம் தேதி மாலை ஒரு நாலரை அஞ்சு மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராசியிலேயே வந்து சந்திர பகவான் இருக்கார். ராசிக்கு எட்டாம் அதிபதி ராசியில் இருக்கார். அது தவிர வளர்பிறை சந்திரனாகவும் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருந்தாலும் சளி, கபம் இந்த மாதிரியான நெஞ்சு, அதாவது லங்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில், நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய உடல் நலத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு வந்து பௌர்ணமி நிலவு, அது கிட்டத்தட்ட வந்து வெளிச்சமான நிலவு இருக்கிறதுனால தீர்க்கமான சிந்தனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து பதினேழாம் தேதி மாலை ஒரு நாலரையிலிருந்து பத்தொம்போதாம் தேதி இரவு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துலேருந்து அவர் பா தன்னுடைய வீட்டை பார்க்கறதுனால வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. வேலை சம்பந்தமாக திடீர் வெளிநாட்டு பயணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்த பொருள் திடீரென்று கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் ஏதாவது ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வெளிச்சத்தோடு இருக்கிறதுனால குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். குரு பகவானே பார்க்குறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. அதை பஞ்சவடி ஆஞ்சநேயர் தி திண்டிவனம் டு பாஞ்சி பாண்டிச்சேரி போகிற வழியில் பார்த்தாலும்னா பஞ்சவடின்னு ஒரு இடம் வரும். அங்கே ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான சௌக்கியங்களும் இந்த வாரம் வந்து சேரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.